பல ஆயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானத்துக்குள் தீ வைக்க முற்பட்ட பெண், சற்று நிமிடத்தில் நடந்த விபரீத சம்பவம்.
ஏனென்றால் எங்க நாட்டுல 2,20,000 பேர் தான் இருக்கிறாங்க.
ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினரின் புதிய கணக்கெடுப்பு. நல்லூர் பிரதேச சபை ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். archuna வால் அடுக்கடுக்கான கேள்விகள். வவுனியாவில் நடுவீதியில் நடந்த பரபரப்பு சம்பவம். விழிப்புணர்வு ஊர்வலத்துக்கு போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி இடையூறு. ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல். யாழில் மக்கள் நிறைந்த தெருவில் நடந்த பேருந்து போட்டி. பீதியுற்ற மக்கள், கவனம் செலுத்தாத போலீசார். தேடப்படும் செவ்வந்தி தொடர்பில் வெளியான பகிர் தகவல். கொலைக்கு 2 நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றம் வரை சென்று இருவரும் செய்த செயல். விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள். அனுர அரசுடன் மோதி பெரும் இழப்பை சந்தித்த piumi hansamali மீண்டும் சவால் விடுத்து வெளியிட்டுள்ள வீடியோ. ரணிலின் பிறந்த நாளுக்கு விருந்து கொடுத்த சீன தூதுவர் பாரியாருடன் விஜயம் செய்த சம்பவம். திடீரென அரசு நிறுவனம் ஒன்றுக்குள் உட்புகுந்த யானை துவம்சம் செய்யப்பட்ட காட்சிகள். உருவான புதிய சர்ச்சையிலிருந்து தப்பிய mahinda வின் மகன் முரண்பாடு ஏற்பட்டவுடன் மனைவியுடன் தப்பிச் சென்றதாக தகவல். அரசியலை கைவிட மாட்டேன் பகிரங்கமாக அறிவித்த டக்ளஸ் தேவானந்தா. உளவு வண்டி என இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு கார்கள் பாரிய ஊழலை கண்டுபிடித்த அதிகாரிகள். வெளியானது ஸ்ரீலங்கா விமான விபத்துக்கான காரணம். பல கோடிகளை இழந்த விமானப்படையினர். ரணில் சஜித் mahinda கூட்டணி அவசரமாக அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ள சஜித் பிரேமதாச. இரட்டை வேடம் போடுகிறார் ஜனாதிபதி. தையிட்டி போராட்ட களத்தில் கஜேந்திரன் தெரிவிப்பு. உலக சாதனை படைத்த மைத்ரி, முன்னாள் ஜனாதிபதிக்கு இப்படி ஒரு நிலையா? பல இஸ்ரேலிய வீரர்களை தாக்கிய எகிப்திய Lynx காட்டுப்பூனைகள் இணையதளத்தில் வைரலான விவகாரம். இலங்கை நாட்டில் 2,20,000 பேர்தான் இருக்கிறார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ள கருத்து இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஒரு சில தரப்பினர் குறித்த விடயம் எடிட் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் பதிவுகளை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நல்லூர் பிரதேச சபை ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி மற்றும் நல்லூர் பிரதேச செயலாளர் யசோதா உதயகுமார் உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்ற குறித்த கூட்டத்தில் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன. குறித்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ராமநாதன் archuna, ஸ்ரீ பவானந்தராஜா உள்ளிட்டோரும் துறைசார் திணைக்கள பிரதிநிதிகள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், கிராம சேவகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வவுனியாவில் காசநோய் தொடர்பில் விழிப்புணர்வு பேரணியொன்று மேற்கொள்வதற்கு காசநோய் கட்டுப்பாட்டு பிரிவால் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் பொழுது அங்கு வந்த வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி குறித்த ஊர்வலத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்க முடியாது என வைத்தியர்களிடம் தெரிவித்தார். இதன் பொழுது தாம் வன்னி பிரதி போலீஸ் மாதிபரிடம் இது தொடர்பில் தெரியப்படுத்தியதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். எனினும் போக்குவரத்து பொறுப்பதிகாரி அனுமதி வழங்க மறுத்துள்ளார். இந்த சம்பவத்தை அங்கு கடமையில் நின்ற ஊடகவியலாளர்கள் இருவர் ஒளிப்பதிவு செய்தனர். இதையடுத்து குறித்த ஊடகவியலாளரை அச்சுறுத்தும் வகையில் அழைத்து அவர்களின் ஊடக அடையாள அட்டையை பெற்று அதை பதிவு செய்து அவர்களுடைய நடவடிக்கைக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டது. அத்துடன் குறித்த ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வந்திருந்த முச்சக்கர வண்டிகளையும் அங்கு நின்ற போக்குவரத்து போலீசாரிடம் கூறி போக்குவரத்து பொறுப்பதிகாரி ஒளிப்பதிவு செய்தார். குறித்த ஊர்வலம் தொடர்பில் வைத்தியர்கள் பிரதி போலீஸ் அதிபர், வவுனியா மாவட்ட அரசு அதிபர் ஆகியோருடன் தொலைபேசியில் கலந்துரையாடியதன் அடிப்படையில் போக்குவரத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஊர்வலத்துக்கு அனுமதி வழங்கியிருந்தார். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவர்களும் பிரதி போலீஸ் அதிபருடன் தொலைபேசியில் உரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காரைநகர் வீதியில் இரு தனியார் பேருந்துகளின் ஓட்டப் போட்டியால் வீதியில் சென்ற பொதுமக்கள் மரண பயத்தில் வீதியில் சென்றதை அவதானிக்க முடிந்தது. இந்த சம்பவம் நேற்று காலை 10:15 மணியளவில் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீரிமலையிலிருந்து யாழ்நகர் நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் காரைநகரிலிருந்து யாழ்நகர் நோக்கி சென்ற தனியார் பேருந்துமே இவ்வாறு ஓட்டப் போட்டியில் ஈடுபட்டு மக்களை கதிகலங்க வைத்துள்ளன. மானிப்பாய் கட்டுடை பகுதியில் ஆரம்பித்த போட்டி ஆறுகால் மடம் வரை தொடர்ந்தது. இதில் கீரிமலை யாழ்ப்பாணம் தனியார் பேருந்து சாரதி சமிச்சை விளக்கை உரிய முறையில் ஒளிரவிட்டு பேருந்தை செலுத்திய போதும் காரைநகர் யாழ் பேருந்தின் சாரதி சமிச்சை விளக்கை உரிய முறையில் ஒளிரவிடாமல் தாறுமாறாக பேருந்தை செலுத்தியதை தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீரிமலை பேருந்தை முந்துவதற்கு பலமுறை முயற்சித்த காரைநகர் பேருந்தின் சாரதி ஆறுகால் மடத்திற்கு பின்பு மெதுவாக சென்றது. இதனால் பலரை தனியார் பேருந்துகள் ஏற்றாமல் சென்றதையும் அவதானிக்க முடிந்தது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் துப்பாக்கிச்சூடு நடத்திய கமாண்டோ சமிந்தவும் செவ்வந்தியும் ஒத்திகை பார்த்துள்ளமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களான இருவரும் சம்பவத்திற்கு 2 நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்துக்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக colombo குற்றப்பிரிவைச் சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இது தொடர்பான தகவலை தற்பொழுது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். குறித்த நபரை அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன்வந்ததாக போலீசார் கூறியுள்ளனர். மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன்வந்ததற்காக செவ்வந்தியிடமிருந்து 2000 ரூபாய் பெற்றதாகவும் அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். நீதிமன்ற அறையை காட்டிய பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் செவ்வந்தியும் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகள் எடுக்கும் முடிவுகளை உட்பட இருவரும் நடித்து ஒத்திகை பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தரமற்ற கிரீம்களை ஒருபோதும் நான் விற்க மாட்டேன் என்றும் முடிந்தால் அவற்றை நிரூபித்து காட்டுமாறும் இலங்கை நடிகை piumi hansamali சவால் விடுத்துள்ளார். என்னுடைய தாயும் மகனும் அதே கிரீம்களை பயன்படுத்துவதாகவும் இன்று வரை தன்னுடைய தாயோ அல்லது மகனோ அவற்றால் எந்த பக்க விளைவுகளையும் அனுபவிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். முடிந்தால் நான் தரமற்ற கிரீம்களை தான் விற்பனை செய்கிறேன் என்பதை நிரூபிக்குமாறு வெளிப்படையான சவாலையும் அவர் விடுத்துள்ளார். சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை மறைப்பதற்காக சில குழுக்கள் தன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்துவதாகவும் தான் எப்படி பணம் சம்பாதித்தேன் என்பதை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் நிரூபித்ததாகவும் அவர் கூறினார். தன்னிடம் கருப்பு பணமோ அல்லது போதைப்பொருள் பணமோ இல்லை என்றும் தான் பயன்படுத்தி வந்த காரை தன்னுடைய தோழியின் கணவருக்கு அவர் ஒரு போதைப்பொருள் வியாபாரி என்பதை அறியாமல் விற்றுவிட்டதாகவும் இது தொடர்பில் சிலர் தன் மீது குற்றம் சாட்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே piumi ஹன்சமாலியின் கிரீம்களை வாங்கியவர்கள் அழைக்கப்பட்டு மேலும் வாக்குமூலங்கள் எடுக்கப்படும் என்றும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்தநாளை முன்னிட்டு இலங்கையின் சீன தூதுவர் சி ஜென் ஹாங் இரவு விருந்தளித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்தநாள் மார்ச் மாதம் 24ஆம் தேதியாகும். கொழும்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சீன தூதர் சி சென் ஹாங் விருந்தை அளித்துள்ளார். இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டார். மோதூர் பிரதேச சபையின் கீழுள்ள மல்லிகைத்தீவு உப அலுவலக வளாகத்துக்குள் இன்றைய தினம் அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் சேதம் விளைவித்துள்ளன. இதன்பொழுது பயன்தரும் வாழை மரங்கள், தென்னை மரங்கள் காட்டு யானைகளால் துவம்சம் செய்யப்பட்டுள்ளன. தற்போது நெல் அறுவடை நிறைவடைக்கிற நிலையில் காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்து வருகிறது. இதனால் யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தர வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் மக்களுக்கு உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த விடயத்தில் உரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். colombo கொம்பனி தெருவில் உள்ள இரவு விடுதியில் அண்மையில் ஏற்பட்ட மோதலில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவுக்கு தொடர்பு இல்லை என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த விடுதிக்கு வெளியில் வெள்ளிக்கிழமை ஜோசிதவுடன் வந்த ஒரு குழு மோதலில் ஈடுபட்டதை அடுத்து கொம்பனி தெரு காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியதோடு சம்பவத்தில் விடுதியின் ஊழியர் ஒருவர் காயமடைந்து தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மோதலுக்கு முன்னதாக வாக்குவாதம் ஏற்பட்ட போது யோசித ராஜபக்சவும் அவரின் மனைவியும் சம்பவ இடத்தை விட்டு வெளியேறியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்படி சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்குரிய விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். அரசியலில் இருந்து ஒதுங்கப் போவதாக கூறி வந்த டக்ளஸ் தேவானந்தா தற்போது அதை கைவிடுவதாக அறிவித்துள்ளார். உடல்நிலை காரணமாக அரசியலில் இருந்து ஒதுங்குவது தொடர்பில் கடந்த சில வருடங்களாக சிந்திக்கப் போவதிலும் கடந்த வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவை சவாலாக எடுத்து செயற்பட்டு வருவதாகவும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். கடந்த காலங்களைப் போல விடயங்களை முன்னெடுப்பதற்கான அரசியல் அதிகாரம் தற்போது இல்லாத போதிலும் அண்மை அரசியல் பின்னடைவை சவாலாக எடுத்து அரசியலில் தொடர்ந்து ஈடுபடுவதாக தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலின் பின்னராக நடைப்பணமாக டக்ளஸ் மாறியிருப்பதாக அவரின் கட்சி ஆதரவாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
போலி ஆவணங்களை பயன்படுத்தி சொகுசு கார்கள் உட்பட ஆயிரக்கணக்கான வாகனங்கள் நாட்டிற்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உளவு வண்டியை இறக்குமதி செய்வதாக தெரிவித்து சொகுசு கார்களை இறக்குமதி செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து துறை அதிகாரிகள் கோபா குழுவின் முன் அழைக்கப்பட்ட போது இவை வெளிவந்துள்ளன. பயிற்சியில் ஈடுபடும் போதும் விமானிகளின் தவறு காரணமாகவே இலங்கை விமானப்படையினரின் K8 ரக விமானம் அண்மையில் விபத்துக்குள்ளானதாக சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அறிக்கையின்படி விமானம் மற்றும் இயந்திரங்கள் நன்கு பராமரிக்கப்பட்டதுடன் பழமையானவை அல்லவென்றும் தெரிவித்தார். வீதியில் பழைய வாகனங்கள் ஓடுவதைப் போல விமானங்களில் அப்படி செய்ய முடியாது. இந்த குறிப்பிட்ட விமானத்தை இயக்கிய விமானிகள் பயிற்சியில் இருந்துள்ளனர். அவர்களால் ஒரு தவறு நடந்துள்ளது. பயிற்சியாளர்கள் விபத்தில் இருந்து தப்பியதில் நாங்கள் நிம்மதியடைகின்றோம். இது பயிற்சியின் பொழுது ஒரு சாதாரணமான சம்பவம். உலகம் முழுவதும் இப்படி நடக்கிறது என்றும் அவர் கூறினார். விபத்து குறித்து தொழில்நுட்ப அறிக்கையின் கண்டுபிடிப்பு மீதுதான் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். சஜித் பிரேமதாச, mahinda ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்கே இணைய உள்ளதாக வெளியாகும் தகவல்கள் அப்பட்டமான பொய்யினை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட வேட்பாளர்களோடு நேற்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க ஒரு புறத்தில் தான் இனவாதம் மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தமிழர் தேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்க நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரை வளாகத்துக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாக கூறப்படும் மற்றொரு கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று போராட்டத்தை முன்னெடுத்தது. இதன்பொழுது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று இராணுவத்தினரின் வாகனங்கள் ஆட்களை ஏற்றி இறக்கும் பணிகளில் அதிக அளவில் ஈடுபட்டுள்ளது. இதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்ட தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்னர் கூட கொழும்பில் காணி உரிமையாளர்களை அமைச்சர் சந்தித்து இது உங்களுடைய காணிகள் என்று சொன்னால் விடுவிப்போம் என்று ஒரு புறத்தில் கூறிக்கொண்டு மறுபுறத்தில் அதே அரசு இயந்திரம் சட்டவிரோத விகாரை வளாகத்துக்குள் அமைக்கப்பட்ட கட்டட திறப்பு விழாவுக்கு அரச வளாகங்களை பயன்படுத்தி கொண்டிருப்பது அனுர அரசின் இரட்டை முகத்தை காட்டுவதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். உலகத்தில் அதிக வழக்குகளை கொண்ட நபர்தான் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தான் மற்றவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுப்பதில்லை, ஆனால் மற்றவர்கள் தனக்கு எதிராக சுமார் 400 வழக்குகளை தொடுத்துள்ளதாகவும் உலகிலே அதிக வழக்குகளை கொண்ட நபராக தன்னை மாற்றிக் கொண்டுள்ளதாகவும் மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தான் என்றென்றும் வாழப்போவதில்லை, அந்த வழக்குகளும் ஒரு நாள் தான் மரணிக்கும் போது முடிவுக்கு வரும் என்றும் அவர் இதன்போது கூறியுள்ளார்.
இஸ்ரேல் எகிப்து எல்லைக்கு அருகே மவுண்ட் ஹரி பகுதியில் எகிப்திய காட்டுப்பூனைகள் பல இஸ்ரேலிய வீரர்களை தாக்கியதாகவும் இதனால் பல்வேறு தீவிரத்தன்மை கொண்ட காயங்கள் ஏற்பட்டதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த விலங்கு எவ்வாறு எல்லையை கடந்து தாக்குதலை தொடங்கியது என்பது பற்றிய விவரங்கள் தெளிவாக தெரியவில்லை என்றும் அந்த ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அரபு ஆட்சியாளர்களை விட இந்த எகிப்திய பூனைகளிடம் ஆண்மை நிறைந்துள்ளதாக சமூக ஊடகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் எல்லை பகுதியான மவுண்ட் ஹரி பகுதியில் கடமையில் இருந்த இஸ்ரேலிய ராணுவ வீரர்களை திடீரென்று வந்த ஒரு வகை காட்டுப்பூனை ஆக்ரோஷமாக தாக்கியதில் பல இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பொதுவாக இந்த விலங்குகள் மனிதர்களை தாக்குவதில்லை என்றும் நேற்றைய நிகழ்வு அரிதானதும் ஆச்சரியமானதுமான ஒன்றென்றும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிடிக்கப்பட்ட இந்த விலங்கு வனஜீவராசிகள் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. துருக்கியின் ஸ்தான்புல் பகுதியிலிருந்து சைப்ரஸ் செல்லும் விமானத்தில் பெண் பயணி ஒருவர் சிகரெட் பிடித்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அது குறித்த காணொலியும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. விமானத்தில் நீல நிற புர்கா மற்றும் கண்ணாடி அணிந்தபடி ஒரு பெண் ஏறினார். அவர் ஜன்னல் அருகே அமர்ந்து கொண்டு திடீரென்று சிகரெட் பிடிக்க ஆரம்பித்தார். இதை அந்த விமானத்தில் இருந்த ஊழியர்கள் தட்டி கேட்ட போதிலும் அவர் அதை மறைக்க முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. விமான ஊழியர்கள் அந்த பெண்ணின் கையில் இருந்த சிகரெட் லெட்டரை பிடுங்கிய போது அவர் இருக்கையை தீ வைத்து எரிக்க முயற்சி செய்தார். விமான ஊழியர்கள் உடனடியாக தண்ணீர் ஊற்றி தீயை அணைக்க முயற்சியில் ஈடுபட்டனர். இது குறித்த காணொலி ஒன்று தற்போது வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பல ஆயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானத்துக்குள் தீ வைக்க முற்பட்ட பெண் சற்று நிமிடத்தில் நடந்த விபரீத சம்பவம்.
ஏனென்றால் எங்க நாட்டுல 2,20,000 2,20,000 பேர் தான் இருக்கிறாங்க.
ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினரின் புதிய கணக்கெடுப்பு. நல்லூர் பிரதேச சபை ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். archuna வால் அடுக்கடுக்கான கேள்விகள். வவுனியாவில் நடுவீதியில் நடந்த பரபரப்பு சம்பவம். விழிப்புணர்வு ஊர்வலத்துக்கு போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி இடையூறு. ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல். யாழில் மக்கள் நிறைந்த தெருவில் நடந்த பேருந்து போட்டி. பீதியுற்ற மக்கள், கவனம் செலுத்தாத போலீசார். தேடப்படும் செவ்வந்தி தொடர்பில் வெளியான பகிர் தகவல். கொலைக்கு 2 நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றம் வரை சென்று இருவரும் செய்த செயல். விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள். அனுர அரசுடன் மோதி பெரும் இழப்பை சந்தித்த piumi hansamali மீண்டும் சவால் விடுத்து வெளியிட்டுள்ள வீடியோ. ரணிலின் பிறந்த நாளுக்கு விருந்து கொடுத்த சீன தூதுவர் பாரியாருடன் விஜயம் செய்த சம்பவம். திடீரென அரசு நிறுவனம் ஒன்றுக்குள் உட்புகுந்த யானை துவம்சம் செய்யப்பட்ட காட்சிகள். உருவான புதிய சர்ச்சையிலிருந்து தப்பிய mahinda வின் மகன் முரண்பாடு ஏற்பட்டவுடன் மனைவியுடன் தப்பிச் சென்றதாக தகவல். அரசியலை கைவிட மாட்டேன் பகிரங்கமாக அறிவித்த டக்ளஸ் தேவானந்தா. உளவு வண்டி என இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு கார்கள் பாரிய ஊழலை கண்டுபிடித்த அதிகாரிகள்.
வெளியானது ஸ்ரீலங்கா விமான விபத்துக்கான காரணம். பல கோடிகளை இழந்த விமானப்படையினர். ரணில் சஜித் mahinda கூட்டணி அவசரமாக அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ள சஜித் பிரேமதாச. இரட்டை வேடம் போடுகிறார் ஜனாதிபதி. தையிட்டி போராட்ட களத்தில் கஜேந்திரன் தெரிவிப்பு. உலக சாதனை படைத்த மைத்திரி, முன்னாள் ஜனாதிபதிக்கு இப்படி ஒரு நிலையா? பல இஸ்ரேலிய வீரர்களை தாக்கிய எகிப்திய Lynx காட்டுப்பூனைகள், இணையதளத்தில் வைரலான விவகாரம்.